ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் மூன்றாம் தாள் ஜேசி பல்க்லேருந்து 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்த வீடாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாத வசதி 23 அடி பாத வசதி இருக்குது. புது வீடுங்க, ஃபினிஷிங் ஸ்டேஜில் வந்திருக்கு. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு டைனிங் ஹால், 2 பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. வெளியே காம்பவுண்ட் இருக்குது, மாடிப்படி வெளியே வச்சுருக்காங்க. மொத்தம் 40 லட்சம் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். லோ பட்ஜெட்டில் நல்ல வீடுங்க. போர் வாட்டர் இருக்குது. நல்ல தண்ணி வேணும் அப்படின்னாலும் நம்ம இழுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு இந்த வீடை டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan 7373797936 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.